நேற்று எடுத்த வீடியோ தான். நேற்று போஸ்ட் பண்ண டைம் இல்லாதனால இன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருக்கேன். நேற்று காலையில் எழுந்த உடனே மீன் குழம்பு வச்சுட்டேன். ஏன்னா சனிக்கிழமை போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, காரப்பொடி மீன், அது இருந்தது. காலையிலே டிஃபனுக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பூண்டு உரித்து போட்டு வடகம் தாளித்து சின்ன வெங்காயம் நிறையா போட்டு மிளகு தட்டி போட்டு இந்த குழம்பு வைக்கிறது. இதை மருந்து குழம்பு மாதிரியும் வைக்கலாம். இந்த மீனில் வந்து நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. குழந்தை பிறந்தவங்களுக்கு கூட இந்த மீன் கொடுப்பாங்க. அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த குழம்பை வச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் மீனும் கொஞ்சம் எடுத்து பொரிச்சு வச்சுட்டேன். நாளைக்கு ஏன்னா இன்றைக்கி மதியம் வந்து சமைக்கிற வேலை இருக்காதுன்னு தெரியும். கோவிலில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாலே பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் காலையிலே மீன் வறுத்து வச்சா சாப்பிட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீன் கொஞ்சம் வறுத்து வச்சுருந்தேன். இந்த லெதர் ஜாக்கெட் ஃபிஷ்ஷில் அந்த எலும்பு கூட வந்து பஞ்சு மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டுமே இது நல்லாயிருக்கும். காலையில் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்திருந்தேன். அப்புறம் மாமியார் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. அதனால் தலைக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிளம்பி அங்கே போயிருந்தேன். ஏன்னா சாமிக்கு வந்து பிரசாதம் செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க, கொழுக்கட்டை. அதனால் சுத்தமாக போயிருந்தேன். அப்புறம் கேசரி செஞ்சுருந்தாங்க, அதையுமே சாப்பிட்டுட்டு அப்படியே அடுத்த வேலையை ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு வந்து கொழுக்கட்டை வந்து பொரி அரிசி கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அரிசியை வறுத்து இடித்து அப்படி செய்யறது. சிவகாமி பக்கத்தில் இருந்த நெய்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்து தான் ஒன்றா கூட்டாக செய்வாங்க. எப்பயுமே செய்வாங்க. ஆனால் நான் போக மாட்டேன். நேற்று அதிசயமாக என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க. இந்த மாதிரிலாம் குரூப்பாக பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லாம் எனக்கு பிடிக்கும். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் போயிடுவேன். அந்த மாதிரி தான் நான் போயிட்டேன். இந்த மாதிரி அரிசியை இடிச்சிட்டு பாவு காய்ச்சி அதில் வந்து பச்சை பருப்பு வறுத்து கொட்டி அந்த இடித்த அரிசியும் போட்டு கிளறுவாங்க. ஏலக்காய் போட்டுப்பாங்க. இது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதுதான் வந்து நிறைய பேர் பிள்ளையார்பட்டியில் செய்கிற மோதகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கொஞ்சம் அப்படியே ஆற வச்சு எடுத்து அப்படியே நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அப்படி பிடிச்சி எடுத்துக்கலாம். அப்படி தான் எல்லாருமே ஒட்டுக்கா உட்காந்து செஞ்சுருந்தோம். அப்போ வந்து பேசுறது சிரிக்கிறது அதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். அதனால் குரூப்பாக ஏதாச்சும் பண்ணுறாங்கன்னா கூப்பிட்றாங்களோ இல்லையோ நான் போய் அங்கே ஒரு அட்டண்டன்ஸை போட்டுருவேன். வயசானவங்க எல்லாமே இந்த செய்யும்போது நமக்கும் அது செய்கிறதுக்கு ஆசையாக இருக்கும்ல, அப்படி செய்கிறது தான். நல்லா பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் இட்லி குண்டானில் அடுக்கி வேக வச்சு எடுத்துருவாங்க. கொழுக்கட்டை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் இந்த கொழுக்கட்டை வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் நமக்கு திகட்டவே திகட்டாது. நம்ம வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாலுமே திகட்டாது. கோயிலுக்கு அப்புறமா போயிருந்தோம். கோயிலில் படைச்சிட்டு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. அதே லஞ்ச் அங்கே தான் போயிருந்தது. வெஜிடபிள் ரைஸு, தயிர் சாதம், கொழுக்கட்டை, சர்க்கரை பொங்கல் இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டுட்டு பிள்ளையார் ஊர்வலம் வந்திருந்தார். பசங்க எவ்வளோ ஆட்டம் போட்டாங்க, எப்படி போயிருந்தாங்க அப்படின்றத பார்த்துட்டு வாங்க. லாஸ்ட்டாக என்ன ஆச்சுன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன்.
ஓம் சக்தியை கூப்பிடுறீங்க.
ஏய் முள்ளுமா கீழே விழுந்துட போறீங்க.
சிதைச்சிட்டீங்களேடா பிள்ளாரப்பா.
ஏய் கச்சிமா ஊந்துற போறானடா. இங்க சூப்பரா தெரியுது.
அவங்களுக்கு கிழக்குன்னா எதுவும் தெரியாது போல இருக்குது.
இதெல்லாம் அப்புறமா விட்டுக்குவாங்க, விடுங்க. திருப்பி அதை திருப்பி
நேற்று ஃபுல்லாக இப்படி தான் போச்சு. ஒரு வழியாக பிள்ளையாரை கரைச்சி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கே முடிக்கிறதுக்கே 6:30 மணி ஆயிடுச்சு.
டைம் வேறு போயிட்டே இருந்தது. இவங்க போடுற ஆட்டத்தில் வந்து எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க. ஆனால் ரொம்ப ஃபன்னாக இருந்தது. வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து எல்லாரும் ஒட்டுக்கா சேர்ந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறது, அந்த 3 நாள் பூஜை பண்ணுறது, பிரசாதம் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும், நல்லாயிருக்கும். ஈவினிங் வந்து அப்படியே உடனே கிளம்பி டெத்து இருந்துச்சுல்ல, அதுக்கு வந்து காரியம் நேற்று தான், அதுக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே நேற்று நாள் பிஸியாகவே போயிடுச்சு. வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.